ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஆறு, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தில் நீதியை செய்யுங்கப்பா, இந்த காரியத்தில் நியாயத்தை செய்யுங்கப்பா என்று சொல்லி ஜெபிக்கிற உங்களுக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறார். உங்கள் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உங்கள் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் எல்லார் மத்தியிலும் ஆண்டவர் விளங்க பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல தேவனுக்கு முன்பாக ஒப்புவீங்க. எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்களோ, எந்த காரியத்திற்காக நீதியை தேடுகிறீர்களோ, எந்த காரியத்திற்காக நியாயத்தை தேடுகிறீர்களோ, எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, அது எல்லாம் தேவ சமூகத்துல வாய் விட்டு நீங்கள் ஒப்புவித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்களுடைய காரியம் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய காரியத்துல ஜெயத்தை தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.